அடுத்து என்ன அப்படின்னா 29. D equal to
சரி, அதுக்கப்புறம் வந்து பிரம்புனால் செய்யப்பட்ட பல வகையான ஊஞ்சல், இந்த பாக்கெட்டில் இருக்கிறது, நாற்காலி, சேரு, மேஜை, பூக்கூடை, கொடக்கூடை, வெற்றிலை பெட்டி, அதெல்லாமே பிரம்பு.
P Q R S என்ற கணத்தின் அடுக்கு கணம் காண்க.
இந்த இந்த பிரம்பு பிரம்பம், இந்த பிரம்பெலாம் சொல்லுவாங்க.
இதோட அடுக்கு கணம், அடுக்கு கணம் எப்படி பார்ப்போம் அப்படின்னா 2 பவர் எம் முதல்ல பார்த்துருக்கோம்.
சரியா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது.
எம்மோட வேல்யூ உள்ளே இருக்கிறத பார்க்கணும்.
இது வந்து கைவினை பொருட்களில் உள்ளது.
1 2 3 4.
இது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இது மண்ணால் ஆனது.
எம் அப்படிங்கிறது என்ன? எம் equal to 4 அப்படின்னா 2 power 4 equal to 2 into 2 into 2 into 2.
ஆமாம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மண்ணில் தான் செஞ்சு விற்கிறாங்க. இது
2 2 4, 2 2 4, 4 16.
உள்ள போட்டு ஆமாம், கீழே போட்டால்
அப்போது நம்மளுக்கு எத்தனை வரணும்? 16 வரணும்.
அதுக்குள்ளே உட்காந்து இருப்பாங்க.
அதைத்தான் பார்த்துக்கணும். சரியா?
தலையாட்டிட்டு ஆடுறது.
டி is equal to first என்றைக்குமே வெற்று கணம் ஒன்று போட்டுடணும்.
ஆ, ஆமாம். சரி,
அடுத்து ஒவ்வொன்று கணத்தையும் தனியாக பி
கலர் பண்ண. சரி, இதுக்கப்புறம் வந்து டார்க் பண்ணு.
கியூ
இதை வந்து ஒவ்வொரு ஒட்டணும்.
ஆர் எஸ். சரியா? சிங்கிள் எழுதிட்டோம். அடுத்து ரெண்டு ரெண்டாக எழுதிக்கிறோம். பி கியூ, பி கியூ, அடுத்து பிஆர்,
மூஞ்சிலாம் கரெக்டாக தானே இருக்கு?
அடுத்து பிஎஸ்,
உக்காந்து இந்த கை வரையல. ஓ, இந்த கை தான் கொடுக்குறாங்க. இலையெல்லாம் போடலடா.
அதுக்கடுத்து கியூஆர், அடுத்து கியூஎஸ், அடுத்து ஆர்எஸ். அடுத்து மூணு மூணாக போட்டுக்கலாங்க.
அது நல்லா வரையலடா.
பிக்யூஆர், அடுத்து பிஆர்எஸ், அடுத்து கியூஆர்எஸ். 2 3 4 5 6 7 8 9 10 11 11 13 14. அடுத்து QRS, QRS, PRS, QRS.
வால் இல்லாத ஏதாச்சும்
அடுத்து ஃபுல்லாக எழுதிடணும். அடுத்து பிஆர்எஸ் எழுதியாச்சு, கியூஆர்எஸ் எழுதியாச்சு, பிஆர்எஸ், பிக்யூஆர்.
ஐயோ, அனன்யா அவ்வளோதான்.
PQS PQR எழுதியிருக்கோம். PQS அது எழுதாத விட்டுருக்கும் பாரு. PQS அது எழுதலை. அப்போது PQS
வயிறு ஓட்ட போடாம
ஆமாம், எல்லாத்தையும் எழுதுங்க.
புள்ளிங்க ஓகேவா? எங்க
PQRS சரியா? இப்போ என்ன பார்த்தீங்கன்னா 16 இருக்கும்.
இருடி.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. சரியா? அப்படி தெரியலன்னா நீங்கள் எண்ணி பார்த்துங்க. இப்போ எழுதும்போது பார்த்தீங்கன்னா வெற்றுக்கணம் PQRS எழுதிட்டு PQ அப்புறம் PR PS, அடுத்து Qல QR QS, அடுத்து RS முடிச்சுங்க. அப்புறம் 3 3 PQR, அடுத்து PRS, அப்புறம் PQS.
இந்த பானை.
சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் PQRS எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 16 வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு மறந்துருச்சுன்னா கூட கரெக்டாக பார்த்துங்க. பார்த்துட்டு எது தவறு இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு நீங்கள் எழுதிருங்க. சரியா? அவ்வளோதான், எழுதிங்க.